வணக்கம், நான் உங்கள் ஆத்ம தோழி லலிதா. இறை தேடல் கொண்ட அனைத்து ஆத்ம உள்ளங்களுக்கும் இத்திருமூல திருமந்திரத்தின் பயன்களும் திருமூலர் சித்தரின் ஆசிகளும் ஈசனின் பரிபூரண அருளும் கிடைக்கட்டும். குரு வாழ்க, குருவே துணை. இத்திருமூல திருமந்திரத்துல நாம இப்ப பார்க்க போறது அறம் செய்யான் திறம், அதாவது தர்ம தான வழிகளில் நடக்காதவர்களுடைய இயல்பை பற்றி பார்க்க போகின்றோம். பாடல் இருநூற்றி அறுபது. எட்டி பழுத்த இருங்கனி வீழ்ந்தன ஒட்டிய நல்லறம் செய்யாதவர் செல்வம் வட்டி கொண்டீட்டியே மண்ணின் முகந்திடும் பட்டிப் பதகர் பயனறி யாரே. அதாவது எட்டி என்ற மரத்துல இருந்து கனி பழுத்து கீழே விழுந்தாலும் அதை எடுத்து உண்பதற்கு யாருமே இருக்க மாட்டாங்க. அதுபோல ஈசன் கொடுத்த பொருள் செல்வத்தை நல்ல அற செயல்கள் செய்யாமல் அதனை வட்டிக்கு கொடுத்து வட்டி மேல் வட்டி வாங்கி சேர்த்து வைக்கும் செல்வம் என்றாவது ஒரு நாள் இந்த மண்ணில் வரும் திருடர்களால் கொள்ளை அடிக்கப்படும். அற வழியில பொருளீட்டி தர்மம் செய்வதுவே செல்வத்தை அடைந்த பயனை அடைவர். அது இல்லாமல் வட்டி வாங்கி சேர்க்கும் செல்வத்தை திருடரிடம் கொடுக்கும் சண்டாளர்கள் அச்செல்வத்தின் பயனை அறியாதவர்களே. அறச்செயல்கள் செய்யாதவர் செல்வம் தனக்கும் உதவாது என்பதை அறிய மாட்டார்கள் என்கின்றார் திருமூலர். பாடல் இருநூற்று அறுபத்தி ஒன்று. ஒழிந்தன காலங்கள் ஊழியும் போயின கழிந்தன கற்பனை நாளும் குறுகி பிழிந்தன போலத்தம் பேரிடர் ஆக்கை அழிந்தன கண்டும் அறம் அறியாரே. அது ஒவ்வொரு ஆண்டாக காலம் கழிந்து ஓடிக்கொண்டேதான் இருக்கின்றது. இப்படியே பல யுகங்கள் போய்விட்டது. மனசுல கட்டியிருந்த கற்பனை கோட்டைகள் எல்லாமே நாளுக்கு நாள் குறைந்து போய் உடைந்தும் போனது. சாறு பிழிந்த சக்கை போல உடம்பு பெரும் துன்பங்களுக்கு ஆளாகி கடைசியில அழிந்தும் போகிறது. இதையெல்லாம் பார்த்தும் இப்பூமியில் வாழும் மக்கள் தர்மம் செய்யும் அறிவை அறிய மாட்டார்களே. இவ்வுடம்பில் உயிர் இருக்கும் காலம் வரை இந்த எம்பெருமானை நினைந்து நல்ல செயல்கள் ஆற்ற வேண்டும். அதுவே நிலையான வாழ்வை கொடுக்கும் என்கின்றார். பாடல் இருநூற்று அறுபத்தி ரெண்டு. அறம் அறியார் அண்ணல் பாதம் நினையும் திறம் அறியார் சிவலோக நகர்க்கு புறம் அறியார் பலர் பொய்மொழி கேட்டு மரம் அறிவார் பகைமன்னி நின்றாரே. அதாவது தர்மம் என்பதை கனவிலேனும் செய்யாதவர்கள் தர்மம் கூறும் நல்ல வழியை அறிய மாட்டார்கள். அண்ணலாக நிற்கும் நம் ஈசன் திருவடியை பற்றி நினைந்து செய்யும் தவத்தின் திறமும் அறிய மாட்டார்கள். சிவலோகம் என விளங்கும் நகரத்தின் வெளிப்புற சுவரை கூட அறிய மாட்டார்கள். சிவன் இருக்கும் இடமே சிவலோகம் என்ற சிற்றம்பலம் என்பதை தன்னுள் அறியாத பலர் கூறும் பொய்யான வாய்ஞானம் கேட்டு பாவத்தை செய்து படுகுழியில் வீழ்ந்திடுவார்கள். அறவழி அறியாதவர்களே தெய்வம் ஒன்று என்பதை அறியாமல் தெய்வங்களை கூட வேறுபடுத்தி பகையை நிலையாக வளர்த்து வாழ்ந்து மடிகின்றனரே என்கின்றார். அடுத்து பாடல் இருநூற்று அறுபத்தி மூன்று. இருமலும் சோகையும் ஈளையும் வெப்பும் தருமம் செய்யாதவர் தம் பாலதாகும். உருமிடி நாகம் உரோணி கழலை தருமம் செய்வார் பக்கல் தாழகிலாவே. அதாவது இருமல், இரத்த சோகை, சளியாகிய கோழை, நெருப்பால் வரும் ஜுரம் போன்ற நோய்கள் எல்லாம் தர்மம் செய்யாதவர்களை தேடி வரும் துன்பங்கள் ஆகும் என்கின்றார். ஆனால் தர்மம் செய்வார்களை இடிமின்னல் போன்றவைகளும் நாகம் போன்ற விஷ ஜந்துக்களும் கழுத்து கட்டி பக்க பிளவை போன்ற நோய்களும் அவர்கள் பக்கம் வரவே வராது என்கின்றார். எல்லா தீமைகளும் நம்மை நெருங்காதிருக்க தர்மமும் தவமும் செய்யுங்கள் என்கின்றார். பாடல் இருநூற்று அறுபத்தி நான்கு. பரவப்படுவார் பரமனை ஏத்தார் இரவலர்க் கீதலை யாயினும் ஈயார் கரகத்தால் நீரட்டிக் காவை வளர்க்கார் நரகத்தில் நிற்றீரோ நன்னெஞ்சினரே. அதாவது எல்லோராலும் போற்றி வணங்கப்படும் நம் பரமனை நினைந்து போற்றாதவர் தரும் நெறியை அறிந்தோர் இல்லை, அறவழியில நில்லாதவர் இல்லை என்று வரும் பிச்சைக்காரருக்கு தான் உண்டு மிஞ்சியிருப்பதை கூட கொடுக்க மாட்டார். மரக்கன்றுகளை நட்டு குடத்துல நீரெடுத்து வந்து செடிகளுக்கு ஊற்றி மரங்களை வளர்க்கும் தர்மத்தையும் செய்ய மாட்டார். நல்ல உள்ளம் இல்லாது வாழும் இத்தகையோர் இறந்த பின் நரகத்தில் அடைபட்டே துன்புறுவர் என்கின்றார். நல்ல உள்ளம் கொண்டோரே தர்மங்கள் வளர்த்து தவம் புரிவீரே என்கின்றார். அடுத்து பாடல் இருநூற்று அறுபத்தி ஐந்து. வழி நடப்பாரின்றி வானோர் உலகம் கழி நடப்பார் நடந்தார் கரும்பாரும் மழி நடக்கும் வினை மாசற ஓடிட்டு ஒழி நடப்பார் வினை ஓங்கி நின்றாரே. அதாவது அறம் தவம் என்ற வழியில் நடப்பவர்க்கே இந்த வானோர் உலகம் வழி திறந்திடும். அவ்வாறின்றி தீய வழியில் நடப்பவர்கள் இருண்ட நரகத்தீயில விழுந்து இம்மையிலும் மறுமையிலும் துன்பத்தையே அடைவார்கள். குற்றங்களை செய்ய தூண்டும் வினையால் வந்த இவ்வுடம்பில் நின்ற காமம், குரோதம், லோபம், மோகம், மதம், மாச்சரியம், இடம்பம், அகங்காரம் என்னும் ராஜகுணங்களை சுத்தமாக ஒழித்து ஓடவிட்டு ஒளியில் சேர்ந்து வினைகள் யாவையும் ஒழித்துவிட்டு தவத்தில் நின்றாரே ஈசன் அருள் பெற்று ஓங்கு புகழோடு நிலையாக நின்றார்கள். பாடல் இருநூற்று அறுபத்தி எட்டு. கனிந்தவர் ஈசன் கழலடி காண்பர், துணிந்தவர் ஈசன் துறக்கமதாழ்வர், மலிந்தவர் மாலுந் துணையுமொன்றின்றி மெலிந்த சினத்தினுள் வீழ்ந்தொழிந்தாரே. அதாவது இல்லறத்தில் இருந்து கொண்டே தவம் செய்து முழுமை அடைந்தவர் ஈசன் திருவடியை காண்பார்கள். முற்றும் துறக்க துணிந்து துறவு நிலை அடைந்தவர் தான் செய்த தவப்பயனால் ஈசன் அருள் பெற்று தேவலோகத்தை ஆழ்வார்கள். இவை இரண்டிலும் இல்லாது உலக ஆசைகளில் மலிந்து கிடப்பவர் இறக்கும்போது துணை ஒன்றும் இல்லாது வருத்தும் யமன் கோபத்திற்கு ஆளாகி உயிரை விட்டு பூமியில் வீழ்ந்து அழிந்தார்கள் என்கின்றார். பாடல் இருநூற்று அறுபத்தி ஏழு. இன்பம் இடரெண்டிரண்டுற வைத்து முன்பவர் செய்கையினாலே முடிந்தது இன்பமது கண்டும் ஈகிலாப் பேதைகள் அன்பிலார் சிந்தை அறம் அறியாரே. அதாவது ஈசன் நமக்கு இன்பம் துன்பம் என ரெண்டையும் கொடுத்தே இவ்வுலக வாழ்வையும் அமைத்துள்ளான். இது முற்பிறவிகளில் அவரவர் செய்த நன்மை தீமைகளால் தான் இந்த பிறப்பில் இன்பமும் துன்பமும் வருகின்றது. இந்த இன்ப துன்பங்களை அனுபவத்தில் பட்டும் கண்டும் தர்மம் செய்யாமல் பிறருக்கு கொடுத்து உதவாத அறிவில்லாதவர்கள் உண்மையில் அன்பில்லாதவரே. அவர்கள் சிந்தை அறவழியே நடக்காது என்கின்றார். அடுத்து பாடல் இருநூற்று அறுபத்தி எட்டு. கெடுவதும் ஆவதும் கேடில் புகழோன் நடுவல்ல செய்தின்பம் நாடவும் ஒட்டான் இடுவதும் ஈவதும் எண்ணுமின் இன்பம் படுவது செய்யிற் பசுவது வாமே. அதாவது அழிப்பதும் ஆக்குவதும் குன்றாத புகழுடைய ஈசனே ஆகும். அவன் எப்போதும் நடுநிலையை தவறி தீமை செய்பவர்களை இன்பம் அடைய ஒருபோதும் விடமாட்டான். எனவே பசித்தோர்க்கு உணவு கொடுப்பதும் இல்லாதார்க்கு இயன்றதை கொடுக்கவும் எண்ணுங்கள். இட்டார்க்கிட்ட பலனையும் ஈந்தார்க்கீந்த பலனையும் அருள்வான் நம் ஈசன். மற்றவர் இன்பத்தை கெடுக்க எண்ணாதீர்கள். பிறர் இன்பம் கெட நினைப்பவன் மிருகத்தை போன்றவனே என்கின்றார். அடுத்து பாடல் இருநூற்று அறுபத்தி ஒன்பது. செல்வம் கருதி சிலர் பலர் வாழ்வெனும் புல்லறி வாளரை போற்றி புலராமல் இல்லங்கருதி இறைவனை ஏத்துமின் வில்லி இலக்கெய்த விற்குறியாமே. அதாவது செல்வந்தராக இருக்கும் சிலரை இவ்வுலகில் பலரும் சூழ்ந்துதான் வாழ்ந்திருப்பார்கள். அந்த செல்வந்தர்கள் புல்லை போன்ற சொற்ப அறிவு உடையவர்களாக இருப்பார்கள். அவர்கள் தரும் செல்வத்தை கருதி தினந்தோறும் அவர்களை புகழ்ந்து பேசி வாய் உலர்ந்து போகாமல் மோட்சத்தை தரவல்ல இறைவனையே நினைத்து அவனை போற்றி புகழ்ந்திடுங்கள். ஈசனை போற்றி ஏத்துவதற்கு வில்லில் அம்பை பொருத்தி குறிவைத்து இலக்கை சென்று தாக்குவது போல உடலில் வாசியை நடத்தி இந்த வில்லின் குறியாக நின்றிருக்கும் மெய்ப்பொருளில் அவ்வாசியை ஏற்றி நிறுத்துங்கள். அது ஈசன் திருவடியில் உன்னை சேர்த்து எல்லா செல்வங்களையும் அளிக்கும் என்கின்றார். ஓம் நமச்சிவாய. வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.